இதுதாங்க நம்ம ரூம் என்ட்ரன்ஸ். என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட் சைடில் பாத்ரூம் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபு, ஃப்ரிட்ஜு, மிரர், சேரெல்லாம் இருக்குது. அப்படியே முன்னாடி முன்னாடி பார்த்தீங்கன்னா பெட் இருக்கும். பெட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிவி இருக்கும். இங்கே திரும்பி பீரோ செல்ஃப் இருக்கும். ஸோ இதுதாங்க மெயினாக இருக்கிறது. இப்போ வெளியே போயிட்டு உள்ளே வருவோமா? அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே இருந்த வியூ இது. வந்தோடனே வியூ இதாங்க. இந்த கபோர்டு இருக்கு இல்லையா, இந்த கபோர்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இங்கே பாருங்கள், என்னன்னு தெரியுதா? கருப்பு கலர் பாக்ஸு. இன்னும் உங்களுக்கு தெரியல, இப்போ திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தெரிஞ்சுதா உங்களுக்கு? நம்ம வரும்போது ஃப்ளைட்டில் பாத்ரூம் டூர் பார்த்துருப்போம். இது கப்பலில் இருக்க பாத்ரூம் டூர். ஸ்பேஸ் மட்டும் பாருங்கள், பல் விளக்குறதுக்கு டாய்லெட்டு. இப்படியே வந்தீங்கன்னா இதுதான் குளிக்கிறதுக்கான ஸ்பேஸ். திறந்தவுடனே லைட் எரியுங்க. நான் ஒன்றுமே பண்ணல, திறக்கிறேன், லைட் எரியும். இதே நான் மூடிட்டேன்னா பாருங்களேன், இப்போ நான் மூடிட்டேன், ஆனால் அப்படியே லைட்டு எரிஞ்சிட்டே இருக்குங்களா? அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அப்படியே ஆஃப் ஆகிடும். 1 2 3 4 5 6 7 ஆஃப் ஆயிடுச்சு.